அடடே, யாரோ வந்திருக்காங்க. வணக்கங்கம்மா. வணக்கங்கய்யா.
ஆ,
என் பேரு தாயம்மா. இந்த பங்களாவுல வேலை செய்யறேங்கய்யா.
மாப்பிள்ளை வீட்டில் இல்லையா?
இல்லைங்கய்யா, ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அம்மா, ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுங்க, இப்ப வந்துடுறேன். திஷ்டியெல்லாம் போகணும். இப்ப உள்ள போங்கம்மா. கொஞ்சம் காஃபி சாப்பிடுங்கம்மா.
கூப்பிட்டு வந்துட்டியே, குட்.
வணக்கம் மாப்பிள்ளை.
ஓ வணக்கங்க. உடம்புல சௌகரியம் தானே?
ஆ,
இப்போதானே டெலிவரி ஆச்சு, அதுக்குள்ளே ஓடி வந்துட்டா? உங்கள் பொண்ணுக்கு ரொம்ப அவசரம்.
மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ராத்திரி வண்டிக்கே கிளம்புறேம்மா.
உடனே கிளம்பணுமா?
ஊரில் அம்மா மட்டும் தனியாக இருப்பாம்மா.
இங்க நானும் தனியா தானேப்பா இருக்கேன்.
நீ இப்போ மாஜி சேர்மன் பொண்ணு இல்லைம்மா, கலெக்டரோட பொண்டாட்டி. அவர் பார்த்துக்குவாரு, பிள்ளைங்க ஜாக்கிரதை. ஆ, நான் வரேம்மா.
ம், என்ன அதுக்குள்ளே தூங்கிட்டேன்னு நினச்சியா? ம் ம் உனக்கு என்னை பற்றி நினைப்பே இல்லை.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்கிற? காலையிலேருந்து ஓடி ஆடி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன்ல, எனக்கு எந்த ரிலாக்ஸேஷனும் இல்லையே. வா. ம் ஆ
வேணாங்க ப்ளீஸ்,
ஏய் ஏய்,
சொன்னா கேளுங்க ப்ளீஸ். ஆண் குழந்தை கண்டிப்பா வேணும்னு இன்னொன்னு பெத்துக்க சொன்னீங்க. ஆனா மறுபடியும் பொண்ணுதான் பிறந்தது. என்னால முடியாதுங்க. 2 தடவை சிசேரியன் ஆயிருக்கு. I can't carry. இன்னும் சொல்ல போனா டாக்டர் என்ன ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்க சொன்னாங்க.
டாக்டருக்கு சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன போச்சு, போகிறது என் வம்சம் தானே. வா.
வேணாங்க ப்ளீஸ்.
என்னாச்சு? இவர் எனக்கு பையன் வேணும், நீ எனக்கு பையன் பெத்து கொடுக்குற. பையன் பிறக்கிற வரைக்கும் நீ பெத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ஏலே, நம்ம டிபார்ட்மெண்ட்ல வர வர கலெக்ஷன் இறங்கிட்டே இருக்கல துட்டு.
அதுக்கேன் சார் இவ்வளவு கவலைப்படுறீங்க? நல்ல ஸ்ட்ரிக்டான ஆபீசரா கொண்டு வந்து உங்க சேர்ல உட்கார வைங்க.
என்னதே?
உங்க டிபார்ட்மெண்ட்லன்னு சொல்ல வந்தேன்.
ம் ம் ஏற்கனவே கலெக்ஷன் இறங்கிக்கிட்டு இருக்குன்றேன். அப்படி ஒரு ஆஃபீஸர் வந்தா நான் பிச்சை தானே எடுக்கணும்.
சார். அதான் ப்ரொஃபஷனல் சீக்ரெட், வச்சு பாருங்க அப்புறம் தெரியும்.
அப்படி ஒரு கிறுக்கு போயமாவன் எங்கே இருக்கான்?
ஒருத்தர் இருக்கா சார், சம்பளம் சார், வெறும் சம்பளத்தை மட்டுமே வாங்குற கலெக்டர் ஒருத்தர் இருக்கான்.
அப்படி ஒரு கேன பயலா?
ம்.
No doubt you are pregnant. படிக்காதவங்க யாராவது இப்படி பண்ணா கூட பரவாயில்ல, நல்லா படிச்சவங்க நீங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட மனைவி. நீங்களே இப்படி பண்ணா எப்படிங்க? ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் நடுவுல 2 to 3 years gap கூட கொடுக்காம 3 மாச குழந்தைய வச்சுக்கிட்டு மறுபடியும் பிரெக்னென்ட் ஆயிருக்கீங்க. உங்க ஹெல்த் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? பெட்டர் அபார்ஷன் பண்ணிக்கோங்க.
அபோர்ஷன் மட்டும் வேணாங்க.
உங்க உயிருக்கே ஆபத்துங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டாம்.
அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். இந்த மாத்திரையை டெய்லி 2 டைம்ஸ் சாப்பிடணும்.
குழந்தைய வாங்கிக்கங்கம்மா. டாக்டர்மா, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க, ஐயா வர நேரமாச்சு, கிளம்புங்க.
ஓகே மேடம், நீங்க உடம்பு பாத்துக்கங்க.
கங்க்ராட்ஸ். வம்சம், என் வம்சத்துக்கு வாரிசு வரப்போகுது. நீ வேணா பாரு, இந்த மாதிரி பையன் தான் பிறப்பான். ஆ சரி, கமான், ஸ்மைல் ஸ்மைல். இப்போ எங்க அப்பாவை எடுத்துக்கோ, பையன் நான் இருக்கேன், அவர் ஹாப்பியா இருக்கார்ல. நமக்கும் பையன் பிறக்கணும். இல்லைன்னா நம்ம ஓல்டேஜ்ல யார் நம்மள பார்த்துக்குவா? ஆ come on, smile, be happy. Ah. <laughs>